அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் விமல், சதீஷ் வெஞ்சர்ஸ்னுடைய ப்ராஜெக்ட் மேனேஜருங்க. நம்ம Erode VARSHAGRAND அமைஞ்சிருக்கக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா பெருந்துறையிலிருந்து Kanjikovil போகக்கூடிய பிரதான சாலையில் அமைஞ்சிருக்குதுங்க. பெருந்துறையிலிருந்து ஐந்து கிலோமீட்டர் தொலைவிலையும் காஞ்சிகோவிலிருந்து வெறும் நாலு கிலோமீட்டர் தொலைவிலையும் அமைஞ்சிருக்கக்கூடிய ப்ராஜெக்ட் தாங்க நம்ம Erode VARSHAGRAND. அந்த பிரதான சாலை மேலேயே நம்மளுக்கு வந்து நுழைவாயில், பிரம்மாண்ட நுழைவாயில், ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸ், சைட்டை சுற்றி வர பார்த்தீங்கன்னா அதே மாதிரி பாதுகாப்பு தடுப்புச் சுவர், காம்பவுண்ட் சுவர் கட்டியிருக்கிறோங்க. மனைப்பிரிவுகள் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஆயிரத்தி முந்நூறு சதுரடியிலிருந்து அதிகபட்சமாக பன்னெண்டாயிரம் சதுரடி வரைக்கும் மனைப்பிரிவுகளாக பிரிச்சிருக்கிறோங்க. ஸோ உங்களோட வசதிக்கேற்ப எவ்வளோ சதுரடி வேணுமோ நீங்கள் வந்து சூஸ் பண்ணி சைட்டை வந்து வாங்கிக்கலாங்க. உள்ள பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்கக்கூடிய வசதிகள் பார்த்தீங்கன்னா பிரம்மாண்டமான நுழைவாயிலிருந்தே பார்த்தீங்கன்னா நாற்பது அடி தார் சாலை போட்டிருக்கிறோங்க. உள்ள போகக்கூடிய கட்ரோடு வந்து முப்பது மற்றும் முப்பத்தி மூணு அடி தார் சாலை போட்டிருக்கிறாங்க. அதே மாதிரி மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி பார்த்தீங்கன்னா, அதாவது ஓவர் ஹெட் டேங்க்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த டேங்க் பார்த்தீங்கன்னா அறுபதாயிரம் லிட்டரில் வந்து உங்களுக்கு ஓவர் ஹெட் டேங்க் வந்து கட்டியிருக்கிறோங்க. அந்த டேங்க்லேருந்து எல்லா சைட்டுக்கும் வந்து தனித்தனி பைப் லைன் வசதி வந்து பண்ணியிருக்கிறோங்க. அதே மாதிரி நீங்கள் வீடு கட்டினீங்கன்னா அந்த பைப் லைன்லேருந்து நேரடியாக உங்கள் வீட்டினுடைய கீழ்நிலை தொட்டிக்கு வந்து அந்த பைப் லைனை திருப்பி விடக்கூடிய வசதிகளுக்காக இருக்கிறோங்க. உள்ள அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சோலார் ஸ்ட்ரீட் லேம்ப், அதாவது சூரிய சக்தினால் இயங்கக்கூடிய விளக்குகள் வந்து கொடுத்துருக்குறோம். தெரு விளக்குகள் வந்து கொடுத்துருக்குறோங்க. சாயங்கால நேரம் ஆயிடுச்சுன்னா இருட்டு டைம் வந்தோடனே ஆட்டோமேட்டிக்காக அதுவே வந்து எரியக்கூடிய மாதிரி ஒரு ஆட்டோமேட்டிக் சிஸ்டம் வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோங்க. இப்போ பிரம்மாண்ட நுழைவாயில்னு சொன்னோம் இல்லைங்களா, அந்த நுழைவாயிலில் பார்த்தீங்கன்னா செக்யூரிட்டி வசதிக்காக செக்யூரிட்டிக்கு தனி ரூம் கொடுத்துருக்கோங்க. அதே மாதிரி சிசிடிவி கேமரா வசதி, உள்ளே யார் வந்துட்டு போகிறாங்க அப்படிங்கிறதுக்கு அந்த ரெக்கார்டுக்காக சிசிடிவி கேமரா வசதி பண்ணியிருக்கோம். எதிர்காலத்தில் வந்து கேட் போட்டுக்கக்கூடிய அளவில் ஸ்ட்ராங்கான நுழைவாயில் வந்து கொடுத்துருக்குறோங்க. நாளைக்கு வந்து இது ஒரு கேட்டட் கம்யூனிட்டியாக மாற்றுறதுக்கு உள்ளே வந்து எல்லாருமே வீடாக வந்து வந்துருச்சுன்னா அவங்க எல்லாரும் சேர்ந்து உள்ளே வந்து ஒரு கேட்டட் கம்யூனிட்டி மாதிரி ஃபார்ம் பண்ணுறதுக்காக கேட் வச்சுக்கலாங்க முன்னாடி. அந்த மாதிரியான வசதிகள் வந்து நல்லா பண்ணியிருக்கிறோங்க. உள்ளே பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து தரமான கட்டுமான பொருட்கள்னால உருவாக்கி இருக்கக்கூடிய வீடுகள் வந்து ஒரு ஆறு வீடு இது வரைக்கும் கட்டியிருக்கிறோங்க. இதுக்கு மேலேயும் வந்து நம்ம ஒரு பத்து வீடு போடுற மாதிரி ஒரு ஃபியூச்சரில் பிளான் வச்சுருக்கிறோங்க. ஸோ வீடுகளாக வேணும்னாலும் நீங்கள் எடுத்துக்கலாம், அல்லது சைட் வாங்கி வீடு கட்டுறதுக்கும் ஏற்ற மனைப்பிரிவுகளாக வந்து பிரிச்சிருக்கிறோங்க. அல்லது உங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட்டு, ஃபியூச்சர் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காக நீங்கள் சைட்டு வாங்கி போடுற மாதிரி இருந்தாலும் தாராளமாக போட்டுக்கலாம். உங்களுக்கு எல்லா விதமான வசதிகளும் பண்ணி கொடுத்து விலை பார்த்தீங்கன்னா ஒரு சதுர அடி வந்து ஆயிரத்தி இரநூறு ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்கோங்க. நீங்கள் நேரில் வந்து பாருங்கள், மனைப்பிரிவுகளை பார்வையிடுறதுக்கு வாங்க. கீழே இருக்கக்கூடிய நம்பருக்கு வந்து உடனடியாக கால் பண்ணிவிட்டு உங்களுடைய மனைப்பிரிவுகளை பார்வையிடுறதுக்கு வாங்க. வந்து பாருங்கள், உங்களுக்கு ஏற்ற மனைப்பிரிவுகளை வாங்கிக்கங்க. நன்றி, வணக்கம்.